வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லோரும் நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம். இப்போ past டென்ஸ்னு ஒன்று வச்சுக்கிறோம், future டென்ஸ்னு ஒன்று வச்சுக்கிறோம், அப்புறம் ப்ரெசன்ட் டென்ஸ்னு ஒன்று வச்சுக்கிறோம் இல்லைங்களா? ப்ரெசண்டில் பி அட் ப்ரெசன்ட் அப்படிம்போம். ஏன்னா past டென்ஸு அந்த நிலையில் நம்மளுடைய அனுபவம் இருக்காது, அதாவது உடல் அனுபவம் இருக்காது, அதை அனுபவிக்க முடியாது. past டென்ஸை நினைத்து தான் பார்க்க முடியும். அதுமாதிரி future டென்ஸையும் அந்த அனுபவமாக அனுபவிக்க முடியாது, அதை நினச்சி தான் பார்க்க முடியும். புரியும்னு நினைக்கிறேன். past டென்ஸை நினச்சி தான் பார்க்க முடியும், அதை அனுபவமாக அனுபவிக்க முடியாது. ஏன்னா நான் வந்து சூப்பராக எனக்கு என்ன சொல்கிறது, கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க, அந்த தயிர் சாதம் கொடுத்தாங்க, இல்லை புளியோதரை கொடுத்தாங்க, அவ்வளோ காரசாரமாக நான் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ மார்கழி மாதம் எல்லாமே நமக்கு அற்புதமாக பிரசாதங்கள் கிடைக்கும். கோயிலுக்கு போனோன்னா, காலையிலே போனோன்னா நிறைய பிரசாதம் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்போ அந்த அற்புதமான அந்த பிரசாதம் எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்போ? டே பிஃபோர் எஸ்டர்டே, முந்தா நாள் அப்படிமா. அந்த அனுபவிப்பை நினச்சி பார்க்க முடியும். ஆனால் இப்போதைக்கு அட் ப்ரெசன்ட் நம்ம அனுபவிக்க முடியாது. That is called past tense. அதுமாதிரி future டென்ஸு, நாளைக்கு நாளான்னைக்கு மீண்டும் அந்த திங்கக்கிழமை தான் புளியோதரை கொடுப்பாங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை கொடுப்பாங்க. அப்போ நான் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகணும், அந்த ஐயர்கிட்ட கேட்டுட்டு வந்தேன், எப்போ நீங்கள் புளியோதரை கொடுப்பீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாறி மாறி கொடுப்பாங்க. லெமன் சாதம் இருக்கும், வேறு ஏதாவது கதம்ப சாதம், ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த பிரசாதம் சேம் பிரசாதம் இருக்காது. அப்போ ஃப்யூச்சரையும் நம்ம அனுபவிக்க முடியல, ஃப்யூச்சரையும் அனுபவிக்க முடியாது, பாஸ்டையும் அனுபவிக்க முடியாது, இந்த ப்ரெசண்ட்டை மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஆனால் இந்த பாஸ்ட்லேயும் ஃப்யூச்சர்லேயும் தான் நம்ம நிறைய இருக்கிறோம், ப்ரெசண்ட்டை விட்டுடுறோம். அப்போ ப்ரெசண்ட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஜடமாக தான் இருப்போம். ஜடம்னா நார்மல் இந்த விலங்கினங்கள், லைக் விலங்கினங்கள் வந்து எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த விலங்கினங்கள் மாதிரி தான் நம்ம இன்னொரு விலங்கினமாக, மனித விலங்கினமாக, அவ்வளோதான், மனித விலங்கினமாக வாழ்ந்துட்டுருப்போம். ப்ரெசண்டில் நம்ம இல்லை அப்படின்னா ப்ரெசண்டில் நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? யாருமே இருக்க மாட்டோம். பெருமானார்கள் மட்டும்தான் இருப்பாங்க. யார்? சித்தர்கள், ஞானிகள், அவதார புருஷர்கள், அவங்க தான் பெருமானார்கள் இருந்திருப்பாங்க. அது சித்தர்கள் வந்து பெரும்பாலும் ப்ரெசண்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப கடினம்.
சித்தர்கள் வந்து எல்லாத்தையுமே பாஸ்டையும் நினச்சி பார்க்கணும், அதே சமயத்தில் ஆதி என்கின்ற சிவத்தோடையும் கலந்துருக்கணும். அப்போ தான் அறிவு நிலை, அந்த ஐக்யூ லெவல் ஒரு அற்புதமான ஒரு ஸ்டேட்டில் அந்த ஐக்யூ லெவல் மிளிரும். அந்த ஐக்யூ லெவலை வச்சுக்கிட்டு past இல் இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு அப்புறம் future, இந்த மனிதர்கள் மனித குலத்தை எப்படி பாதுகாப்பது, எப்படி இது பண்ணுவது அப்படிங்கிற ஒரு future பிளானிங் அதை வச்சுக்கிட்டு அவங்க அந்த ப்ரெசண்டில் அந்த சிந்தனையில் இருப்பாங்க. ப்ரெசண்டில் சிந்தனை. இப்போ போகர் பெருமான், உதாரணத்துக்கு போகர் பெருமானை எடுத்துப்போம். வியாதிகள், பல வியாதிகள் வந்துச்சு, மனித குலத்தை ஃபுல்லாக சுவாகா பண்ணிக்கிட்டு இருந்தது. இந்த கொரோனா மாதிரி கொத்து கொத்தா லட்ச லட்சமாக மடிஞ்சாங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இந்த வேர்ல்டே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருந்தது. நிறைய இடங்களில் மக்கள் டெட் பாடி வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்துட்டுருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் எவ்வளோ பிளானிங் இருக்கணும் பாருங்கள். இந்த மனித குலம் அப்பவும் கொடிய நோய்கள்லாம் வந்தது அந்த காலத்தில். அவங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 2500 வருஷத்துக்கு முன்னாடி போகர் பெருமானார் வந்து எப்போ அந்த நவபாசான அந்த தண்டாயுதபாணி சிலையை வந்து அந்த விக்கிரகத்தை வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிறது கரெக்டான இயர்ஸ் தெரியல. 2000ங்கிறாங்க, 2000க்கு மேலே இருக்குங்கிறாங்க, தெரியல. ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் 1500 அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க, புரியல. அப்போ அவங்களுடைய தாட்டை நினச்சி பாருங்கள். அழியவும் கூடாது, இன்னும் இருக்குது பழனியில். அதே சமயத்தில் இது கொடிய விஷம். இந்த விஷத்தை டைரெக்டாக உட்கொள்ள முடியாது. அந்த நிலைக்கு அந்த மக்கள்கிட்ட அறிவு நிலை உயர்த்தப்படலை, அந்த விழிப்புணர்வுக்கு கொண்டு வரப்படலை. அப்போ இதில் ஒரு அபிஷேகம் மாதிரி ஒரு அந்த பழங்களோட கலவை, அந்த மிக்ஸ்டு ஃப்ரூட், அதான் பஞ்சாமிர்தம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கலவையை கொண்டு அந்த சுவாமியோட விக்கிரகத்தில் பண்ணும்போது அது வழியாக அந்த நவபாசானத்தை அது தொட்டுக்கொண்டு தொடர்ந்து தலை முதல் பாதம் வரைக்கும் உள்ள அந்த விக்கிரகம் முழுவதும் அது வடிந்தோடி வந்து அதை எடுத்து சாப்பிடும்போது அதில் ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ குணம். அந்த மருத்துவ குணத்தை கொடுத்து நிறைய செல்களை வந்து புதுப்பிச்சிருக்காங்க, எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய தாட் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃப்யூச்சர்லேயும் இருந்திருக்கணும், past கடந்த கால கொடிய நோயை பற்றின சிந்தனையும் இருந்திருக்கணும், அதனுடைய சயின்ஸ் தெரிஞ்சிருக்கணும், அது எப்படி உண்டாக்கப்பட்டிருக்கும், எப்படி மனித குலத்தை சுவாகா பண்ணியிருக்கும். அப்போ மீண்டும் அது வராது இருக்கணும்னா, அதாவது ஃப்யூச்சரில் வராது இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு ப்ரெசன்டில் உட்காந்து அந்த பெருமானார், போகர் பெருமானார் அதை தன்னை உட்படுத்திக்கிட்டாங்க.